அனைவருக்கும் நமஸ்காரம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். இன்று நம் பதிவிலே தேவார பாடல் பெற்ற ஸ்தலத்திலே நான்காவது இடத்திலுள்ள திருக்கழிப்பாலை அருள்மிகு Paalvannanathar திருக்கோவிலை பற்றி காண உள்ளோம். இந்த திருக்கோவில் சோழ நாட்டிலே காவேரியின் வடபகுதியிலே அமைந்துள்ளது. கடலூர் மாவட்டத்திலே அமைந்துள்ளது. Chidambaram த்திலிருந்து மிக அருகில் இத்திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த திருத்தலத்தை பற்றிய புராணத்தை பற்றி பார்ப்போம். புராண காலத்திலே இந்த தலம் வடகாவிரி என்று அழைக்கப்படும் கொள்ளிடம் கடலுடன் கலக்கும் பகுதியிலே இருந்தது. அப்பொழுது வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதன் காரணத்தினாலே இந்த திருக்கோவில் சேதமடைந்து விட்டது. பின்னர் அங்கு உள்ள பக்தர்கள் இங்கு உள்ள மூர்த்தியை அதே பகுதியில் உள்ள மற்றொரு இடத்தில் நிர்மாணம் செய்தார்கள். இப்படி இருக்க கபில முனிவர் பூலோகத்திலே உள்ள சிவாலயங்கள் அனைத்திற்கும் ஒவ்வொன்றாக சென்று தரிசனம் செய்ய விரும்பினார். அப்படி தரிசனம் செய்து கொண்டு வருகின்ற பொழுது இத்தலத்திற்கு வந்தார். வில்வவனமாக இருந்த இத்தலத்திலே தங்கி இங்கேயே ஆண்டவனுக்கு தொண்டு செய்ய வேண்டும், சிவ பூஜை செய்ய வேண்டும் என்று எண்ணினார். ஆகவே அப்பொழுது அப்பகுதியில் உள்ள மணல் வெள்ளை வெளேர் என்ற நிறத்திலே இருந்ததைக் கண்டு ஆச்சரியப்பட்டார். இதற்கு என்ன காரணமாக இருக்கும் என்று அந்த காரணத்தை தேடும் பொழுது பசுக்கள் நிறைந்த அந்த பகுதியானது தினந்தோறும் பசுக்கள் அங்கு வந்து மேயும். ஆக இந்த மேய்ச்சலுக்கு வரும் பசுக்கள் மேய்ச்சல் முடிந்து திரும்பும் பொழுது அந்த பசுக்கள் தானாகவே அந்த மணலின் மீது தங்களுடைய பாலை சுரக்கும். அதனால் அந்த மணல் பரப்பு முழுவதுமாக வெள்ளை நிறமாக மாறியுள்ளது என்பதை கண்டறிந்தார். பின்னர் அந்த வெண்ணிற மணலை கொண்டு ஒரு சிவலிங்கத்தை செய்து அதை பிரதிஷ்டை செய்து பூஜை செய்ய தொடங்கினார். அன்று முதல் அந்த வெண்ணிற மணலிலேயான சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்த சிவலிங்கத்தை தினந்தோறும் சிவ பூஜை செய்ய தொடங்கினார். ஒரு நாள் சகரன் என்ற மன்னன் அந்த வழியாக வரும்பொழுது அவனுடைய குதிரையின் மீது வந்து கொண்டிருந்தான். அந்த குதிரையின் கால் குளம் பட்டு சிவலிங்கத்தின் மீது பெரிய பள்ளம் விழுந்தது. சிவ பூஜைக்காக வந்த கபில முனிவர் சிவலிங்கத்தின் மீது விழுந்த இந்த பெரிய பள்ளத்தை பார்த்து மனம் வருந்தினார். இந்த பள்ளம் விழுந்த பின்னம் பட்ட சிவலிங்கத்தை, பிளவுபட்ட சிவலிங்கத்தை எப்படி பூஜை செய்வது என்று எண்ணி வேறொரு சிவலிங்கத்தை செய்து அதை வைத்து பூஜை செய்ய வேண்டும் என்று எண்ணினார். ஆகவே அதற்கான பணியில் ஈடுபட்டு கொண்டிருந்த பொழுது சிவபெருமான் அம்பாளோடு சேர்ந்து அவருக்கு காட்சி கொடுத்து, முனிவரே, பசுவின் பால் கலந்த இந்த மணல், இந்த மணலிலே செய்யப்பட்ட இந்த சிவலிங்கத்தை மாற்றாமல் இப்பொழுது இருக்கும் நிலையிலேயே வைத்து வழிபடுங்கள். தேவலோகத்து பசுவான காமதேனுவே பசு வடிவில் இங்கு வந்து பால் சொரிந்தது. ஆகையினாலே இந்த பால் கலந்த மண்ணில் செய்யப்பட்ட இந்த லிங்கத்தை வழிபாடு செய்பவர்கள் சகல செல்வங்களையும் வாழ்வில் மேன்மையும் முன்னேற்றத்தையும் முக்தியையும் அடைவார்கள் என்று சிவபெருமான் கூறினார். இதை அடுத்து கபில முனிவர் அன்று முதல் இந்த சிவலிங்கத்தையே வைத்து பூஜை செய்ய ஆரம்பித்தார். ஆகையினாலே அன்று முதல் இறைவனுக்கு Paalvannanathar என்று பெயர் உண்டானது. லிங்க பிரதிஷ்டை செய்த அந்த இடத்தை இன்றளவும் வெள்ளை மணல் என்று அழைக்கப்படுகிறது. குதிரையின் கால் குழம்பு பட்டு பிளவுபட்ட லிங்கத்திற்கே இன்றளவும் பூஜைகள் நடந்து கொண்டிருக்கிறது. குதிரை குளம்படிப்பட்ட அந்த பள்ளம் 2 லிட்டர் பால் அளவு பிடிக்கும். ஆகவே தினசரி அபிஷேகத்திற்கு பின்னர் அந்த பள்ளத்தில் தேங்கியிருக்கும் பாலை வரும் பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த பாலை பருகினால் அனைத்து விதமான நோய்களும் நீங்கும் என்பது உறுதி.
இந்த திருக்கோவில் நடை காலை 7 மணியளவில் திறக்கப்பட்டு மதியம் 11:30 மணியளவிலே சாத்தப்படும். மாலையிலே 5 மணியளவில் நடை திறக்கப்பட்டு இரவு 7:15 மணியளவில் நடை சாற்றப்படும். இந்த திருக்கோயில் 1000 வருடங்களுக்கு முன் சோழர்களால் அமைக்கப்பட்டது. இந்த திருக்கோவில் தேவார பாடல் பெற்ற ஸ்தலமாக 4வது ஸ்தலமாக விளங்குகிறது. இந்த திருக்கோவிலில் திருஞான சம்பந்தர், Thirunaavukkarasar, சுந்தரர் மற்றும் அருணகிரிநாதர் ஆகியவர்கள் திருக்கோவிலை பற்றி தேவார பதிகங்கள் பாடியுள்ளனர். இதில் Thirunaavukkarasar இந்த திருக்கோவில் வடிவமைப்பை பற்றி ஒரு பதிகத்தை பாடியுள்ளார். அந்த பதிகத்தை இங்கே நான் கூற ஆசைப்படுகிறேன். ஊனுடுத்தி 9 வாசல் வைத்து ஒள்ளெலும்பு தூணா உரோமம் மேய்த்து தாமெடுத்த கூரை தவிரப் போவார் தயக்கம் பல படைத்தார் தாமரையினார். கானெடுத்து மாமயில்கள் ஆளும் சோலை கழிப்பாலை மேய கபாலப்பனார் வானிடத்தை ஊடறுத்து வல்லை செல்லும் வழி வைத்தார்க்கு அவ்வழியே போதும் நாமே என்ற இந்த சிறப்பான பதிகத்தை Thirunaavukkarasar பாடியுள்ளார். இந்த திருக்கோவில் அமைப்பையும் திருக்கோவிலினுள்ளே இருக்கக்கூடிய இறைவனுடைய சிறப்பையும் இந்த பதிகம் நமக்கு உணர்த்துகிறது. இந்த பதிகத்தின் நடுவிலே கழிப்பாலை என்று சொல்லக்கூடிய திருக்கழிப்பாலை என்ற ஊரை அவர் குறிப்பிட்டுள்ளார் என்பது மிகவும் சிறப்பான ஒரு விஷயமாகும். ஆகையினாலே இந்த திருக்கோவிலின் புராண பெயர்கள் Thirukazhipaalai, காரைமேடு என்று அழைக்கப்படுகிறது. இங்குள்ள சுவாமியின் பெயர் Paalvannanathar. இங்கு எழுந்தருளியிருக்கும் அம்பாளுடைய பெயர் வேதநாயகி அம்பாள். இந்த தலத்திற்கு அங்கே கபில முனிவர் வரும்பொழுது வில்வவனமாக காட்சியளிக்கப்பட்டதால் இந்த தலத்திற்கு விருட்சம் தலவிருட்சமாக வில்வ மரம் விளங்குகிறது. இந்த தலத்திற்கு தீர்த்தமாக கொள்ளிடம் என்றும் பஞ்சாட்சர தீர்த்தம் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த திருக்கோவிலுக்கு செல்லும் வழி Chidambaram த்திலிருந்து ஜெயங்கொண்டப்பட்டினத்திற்கு செல்லும் வழியிலே 3 கிலோமீட்டர் தொலைவிலே இந்த திருக்கோவில் அமைந்துள்ளது. Chidambaram ரயில் நிலையம் அருகில் இந்த திருக்கோவில் அமைந்துள்ளது.
மூர்த்தி, ஸ்தலம், தீர்த்தம் மூன்றாலும் பெருமை பெற்ற இந்த திருத்தலத்திற்கு வேறு ஒரு சிறப்பும் உண்டு. அது இந்த கோவிலின் தென்கிழக்கு மண்டபத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ பைரவர் சன்னதியாகும். தனி சன்னதியில் பைரவர் அமைந்துள்ளார். இந்த பைரவர் சிவனின் 64 மூர்த்திகளில் ருத்ரமூர்த்தியாக விளங்குபவர். ஆகவே அனைத்து சிவன் கோவில்களிலும் தவறாமல் பைரவர் சன்னதி இருக்கும். இந்த திருக்கோவிலிலே பைரவர் தனி சன்னதியில் காட்சி கொடுக்கிறார். அது மட்டுமல்லாமல் காசியிலே எப்படி கால பைரவர் நாய் வாகனம் இல்லாமல் காட்சி கொடுக்கிறாரோ அதே போன்று இங்கு இருக்கும் கால பைரவரும் நாய் வாகனம் இல்லாமல் காட்சி கொடுக்கிறார். இது வேறு எங்கேயும் காண முடியாது. ஆகவே இங்கே உள்ள பைரவரை தரிசனம் செய்தால் காசியிலே உள்ள கால பைரவரை தரிசனம் செய்த பலன் கிடைக்கும். அடுத்தபடியாக இங்கு அமைந்துள்ள கருவறையில் அமைந்துள்ள சிவபெருமான் லிங்கத்திற்கு பின்னாலே அருள்மிகு சிவபெருமான் பார்வதி தேவியுடன் திருமண கோலத்தில் காட்சி கொடுக்கும் அந்த காட்சியாகப்பட்டது அங்கே செதுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அகத்திய மாமுனிவருக்கு திருமண கோலத்தில் காட்சி கொடுத்த திருக்கோவிலில் இதுவும் ஒன்றாகும். இங்கு உற்சவராக இருக்கக்கூடிய நடராஜ பெருமான் சடைமுடி அள்ளி எடுத்து கோலத்தில் காட்சியளிப்பதும், சிவகாமி அம்பாள் தனது தோழிகளான விஜயா சரஸ்வதியுடன் சேர்ந்திருப்பதும் எங்கும் காண கிடைக்காத காட்சியாக கருதப்படுகிறது. ஆகவே இத்தனை சிறப்புமிக்க இந்த திருக்கோவிலுக்கு நமது நண்பர்கள் மற்றும் இதை கண்டு கொண்டிருக்கும் அனைவரும் தவறாமல் ஒரு முறை இங்கு அருள் பாலித்து கொண்டிருக்கும் அருள்மிகு Paalvannanathar அவரை தரிசனம் செய்து அம்பாள் வேதநாயகி சமேத ஸ்ரீ பால்வண்ணநாதரை தரிசனம் செய்து மேன்மேலும் சிறப்பாக இருக்க, நோய் நொடி இல்லாமல் இருக்க செல்வங்கள் பெருக, தங்களுடைய முன்னேற்றங்களை பெற, அடுத்த கட்டத்திற்கு செல்ல, இன்னும் மேன்மேலும் சிறப்போடு வாழ எல்லாம் வல்ல இறைவன் பால்வண்ணநாதரை பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவிலே நல்லதொரு திருக்கோவிலை பற்றி காண்போம். நன்றி, வணக்கம்.